சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. பிணையமே இல்லாமல் ரூபாய் 30,000 முதல் 10 லட்சம் வரை கடன் கொடுக்கக்கூடிய ஒரு புதிய திட்டத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது என்ன திட்டம், இந்த திட்டத்துல யாரெல்லாம் கடன் பெற முடியும், இதற்கான தகுதிகள் என்னென்ன, என்னென்ன ஆவணங்கள் கொடுக்கணும் அண்ட் இதை பத்தின முழு விவரங்களையும் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் இதை பத்தின கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மத்திய அரசு பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா அப்படிங்கிற ஒரு புதிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின்படி 30,000 முதல் 10 லட்சம் வரையிலான பிணை இல்லாமல் சிசு, கிஷோர், தருண் அப்படின்னு 3 வகையான கடன்கள் வந்து கொடுக்குறாங்க. சிசு அப்படிங்கிற கடன் வந்து சிறு வணிகங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதன் மூலம் வணிகத்திற்கான மூலப்பொருட்கள் அல்லது உபகரணங்களை வாங்க 50,000 வரை கடன் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா கிஷோர். கிஷோர் அப்படிங்கிற கடன் திட்டத்துல ஒரு தொழிலை நிறுவும் செயல்முறை முடித்த நிறுவனங்களை இலக்காக கொண்டதுதான் இந்த திட்டம். அந்த தொழிலை விரிவுபடுத்துவதற்காக ரூபாய் 50,000 இருந்து 5 லட்சம் வரை முத்ரா கடன்களை வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா தருண் அப்படிங்கிற முத்ரா கடன் வகை தாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே தொழிலில் தங்களை நிலைநிறுத்தி கொண்ட வணிகங்களுக்கு இந்த கடன் திட்டமானது கிடைக்கிறது. மேலும் தொழிலின் வளர்ச்சி மற்றும் பல்வகை முன்னேற்றத்திற்காக 5 லட்சம் முதல் 10 லட்சம் வரையிலான கடன்களை வந்து கொடுக்கிறாங்க. இந்த முத்ரா யோஜனா திட்டத்தினுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைந்தபட்ச கடன் தொகையாக 30,000 இருந்து அதிகபட்ச கடன் தொகை வந்து 10 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கடன்களை எந்த ஒரு பிணையமும் இல்லாமல் கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான செயலாக்க கட்டணம் அதாவது ப்ராசஸிங் ஃபீஸ் பாத்தீங்க அப்படின்னா 0 தாங்க. இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முத்ரா கடன்களை பெறுவதற்காக என்னென்ன ஆவணங்களை கொடுக்கணும் அப்படின்னா முத்ரா விண்ணப்ப படிவத்துடன் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து இணைக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விண்ணப்பதாரரோட ஆதார் அட்டை, பேன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, கரண்ட் பில், பாஸ்போர்ட், பிறப்பு சான்றிதழ், 10ஆம் வகுப்பு சான்றிதழ், அதோடு தேவையான KYC ஆவணங்களையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க 1 லட்சத்துக்கு மேல கடன் வாங்குறீங்க அப்படின்னா முந்தைய 12 மாதங்களுக்கான பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்பட்டா முந்தைய ஆண்டின் வருமான வரி கட்டண ரிப்போர்ட்டும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம SC, ST, OBC மக்களுக்கான தகுதி சான்றிதழும் வந்து கேட்டிருக்காங்க. மற்றும் வங்கி கேட்கக்கூடிய ஆவணங்களையும் வந்து கொடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த கடன்கள் பெறுவதற்கு யாரெல்லாம் தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி நபர்கள் மற்றும் சிறு மற்றும் நடுத்தர வணிகங்கள், கலைஞர்கள், வர்த்தகர்கள், சில்லறை விற்பனையாளர்கள், கூட்டாண்மை நிறுவனங்கள், தனி உரிமையாளர்கள் மற்றும் வரையறுக்கப்பட்ட பொறுப்பு கூட்டமைப்புகள் எல்லாம் இந்த கடன்களை பெறுவதற்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு நுண் மற்றும் சிறு உற்பத்தியாளர்கள், சிறு அளவிலான தொழில்துறைகளுக்கும் இந்த கடன்களை வந்து கொடுக்குறாங்க. இந்த கடன்களை எத்தனை ஆண்டுகள் திருப்பி செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு 5 ஆண்டுகள் வரை அவகாசம் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கடன்களை எங்க நாம அப்ளை பண்ணி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்துறை வங்கிகளான கனரா வங்கி, Indian Bank, Bharat State Bank, Corporation Bank, Indian Overseas Bank, Bank of India, Union Bank of India மற்றும் தனியார் வங்கிகளில் வந்து வாங்கிக்க முடியும். பிராந்திய கிராமப்புற வங்கிகள், சிறுநிதி வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள், வங்கி இல்லாத சில நிதி நிறுவனங்களும் இந்த முத்ரா கடனை வந்து கொடுக்குறாங்க. இந்த கடனுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்ரா கடன் பெறுவதற்கு விண்ணப்பதாரர்கள் வங்கிகளிலிருந்து நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வங்கிக்கு வங்கி தேவையான ஆவணங்கள் மற்றும் வட்டி விகிதங்கள் எல்லாமே மாறுபடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பேங்குக்கும் ஏற்ற மாதிரி ஆவணங்கள் மற்றும் வட்டி விகிதங்கள் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்கு. ஸோ அதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி இந்த முத்ரா கடனுக்கு நீங்கள் விண்ணப்பம் செய்ய போறீங்க அப்படின்னா, விண்ணப்பம் செய்வதற்கு நீங்க எந்த ஒரு முன் கட்டணமும் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு ஒரு முக்கியமான வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த ஒரு திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லிட்டு போங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மத்திய அரசு 7.5 லட்சம் வரை தரக்கூடிய அசத்தலான ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த 7.5 லட்சம் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இது எந்த திட்டத்தின் அடிப்படையில் கொடுக்கறாங்க, இதற்கு விண்ணப்பிப்பதற்கான தகுதிகள் என்னென்ன, இதற்கு என்னென்ன ஆவணங்கள் வந்து கொடுக்கணும், ஸோ இதை பத்தின கூடுதல் விவரங்களை இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாத்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் எல்லாருமே எதுக்காக தங்களோட பணத்தை அதிகமா செலவு பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்விக்காகவும் மருத்துவத்திற்காகவும் தான் அதிகமா பணத்தை வந்து செலவு பண்றாங்க. அதுலயும் தங்களோட குழந்தைங்களை படிக்க வைப்பதற்காக தான் தங்களோட நகைகள், நிலம் போன்றவற்றை எல்லாம் அடகு வச்சோ அல்லது வித்தோ கஷ்டப்பட்டு அவங்கள படிக்க வைக்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வசதி இல்லாத காரணத்தினால தங்களோட குழந்தைகள் விரும்பின படிப்பை கூட படிக்க வைக்காம வேலைக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலைகளும் நிறைய பேரோட வாழ்க்கையில வந்து இந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ அதையும் நம்ம நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதையும் நம்மளால பார்க்க முடியுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் வகுப்பு முடித்துள்ள மாணவர்கள் அடுத்ததாக உயர்கல்வி பயில்வதற்காக கல்லூரிகள்ல விண்ணப்பிக்கவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கலை மற்றும் அறிவியல், மருத்துவம், பொறியியல், சட்டம் அப்படின்னு ஏராளமான படிப்புகள்ல சேர்வதற்காக விண்ணப்பங்கள் வந்து குவிந்து வருகிறது. இது ஒரு பக்கம் இருந்தால் கலந்தாய்வில் தனியார் கல்லூரியில் சீட்டு கிடைத்தால் கட்டணத்தை செலுத்துவது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்கு. இதற்கு மாணவர்கள் உயர்கல்விக்காக அரசு தரப்பில் ஏராளமான திட்டங்கள் வந்து செயல்படுத்தி வராங்க. அந்த வகையில் பாத்தீங்க அப்படின்னா பிரதமர் வித்யாலட்சுமி கல்வி கடன் திட்டம் அப்படின்னு மாணவர்களுக்கான கல்வி கடன் வழங்கும் ஒரு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக 2031ஆம் ஆண்டுக்குள் 3600 கோடி மதிப்பில் கல்வி கடன் வழங்குவதை அரசு இலக்காக வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அரசோட வேறு எந்த திட்டத்தின் மூலமாகவும் உதவித்தொகை பெறாத மாணவர்கள் மட்டும் இந்த திட்டத்தின் மூலமாக 7.5 லட்சம் வரை பிணையம் இல்லாத கடன் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கல்வி கடனை பெறுவதற்கு குடும்ப ஆண்டு வருமானம் 8 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் மாணவர்கள் கல்வி கடனாக 10 லட்சம் வரை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வித்யாலட்சுமி கல்வி கடன் திட்டத்தின் மூலம் பெறும் கல்வி கடனுக்கு 3% வட்டி மானியம் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயர்கல்விக்காக செல்லும் மாணவர்கள் கட்டணத்திற்காக சிரமப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. மாணவர்களுக்கு பயனுள்ளதாக அமையும் இந்த கல்வி கடன் திட்டமானது நாட்டின் கல்வித்தரத்தை உயர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் கல்வி கடன் பெறுவதற்கு எங்க விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வித்யாலட்சுமி போர்ட்டல் அப்படிங்கிற இணையதளத்துல நீங்க விண்ணப்பதாரர்கள் தங்களோட விவரங்களை எல்லாம் பதிவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய சுய விவரங்கள், கல்வி தொடர்பான விவரங்களை வந்து முழுமையா அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்ன படிப்பு, எந்த கல்லூரி, எவ்வளோ கல்வி கடன் தேவை போன்ற விவரங்களையும் சரியாக பதிவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல்கள் எல்லாம் நீங்க சரியா கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த வங்கியில கல்வி கடன் வேணும் அப்படிங்கிறதுக்காக 3 ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதில் மாணவர்கள் கல்வி கடனுக்கான வட்டி எந்த வங்கியில் குறைவோ அதனை தேர்வு செய்வது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தேர்வு செய்த வங்கிகள் மாணவர்களின் விண்ணப்பங்களை சரிபார்த்து அவர்களுக்கான கல்வி கடனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே தங்களோட குழந்தைங்களை ஒரு இன்ஜினியர் ஆக்கணும், இல்ல ஒரு டீச்சர் ஆக்கணும், இல்ல ஒரு டாக்டர் ஆக்கணும், பெரிய பெரிய படிப்புகளை எல்லாம் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற கனவுகள் எல்லாருக்குமே இருக்கும். பட் என்னதான் ஆசை இருந்தாலுமே நிதி பற்றாக்குறை சூழ்நிலை காரணமாக அந்த படிப்புகளை எல்லாம் படிக்க வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுது. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு பிணை இல்லாமல் இந்த மத்திய அரசு கொடுக்கக்கூடிய கல்வி கடன் திட்டமானது ரொம்பவே உதவுவதோடு எதிர்காலத்தில் நல்லதொரு சமுதாயம் உருவாவதற்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க யாரெல்லாம் இந்த திட்டத்துக்கு தகுதியா இருக்கீங்களோ நீங்க இந்த திட்டத்துக்கு விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் செய்து பலனடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி அரசு அறிவிக்கக்கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் தெரிஞ்சுக்க நம்ம TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.